திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சி பிஞ்சலா தெருவில் உள்ள சாந்திலால் பேலஸ் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இதில் ஆரணி வார்டு 1 முதல் 8 வரை உள்ள வார்டுகளின் பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை நீண்ட வரிசையில் நின்று துறை வாரியாக அதிகாரிகளிடம் வழங்கினார்கள். இம்முகாமில் வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை, உள்ளாட்சித்துறை, கூட்டுறவுத்துறை மற்றும் காவல்துறை போன்ற பல துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு 600க்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை பெற்று தீர்வு காண்பதற்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். உங்களுடன் ஸ்டாலின் குறை தீர்க்கும் முகாமிற்கு ஆரணி பேரூராட்சி செயல் அலுவலர் அபுபக்கர் தலைமை தாங்க, ஆரணி நகர திமுக செயலர் பி முத்து, மாவட்ட பொறியாளர் அணி செயலாளர் திரு எஸ் ரோஸ் பொன்னையன் முன்னிலை வகிக்க, சிறப்பு அழைப்பாளர்களாக கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் MSK Ramesh Raj, சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கழக பொறுப்பாளர்கள் வே அன்புவாணன், மு பகலவன், உமா மகேஸ்வரி, வே ஆனந்தகுமார் மற்றும் முன்னாள் கழக செயலாளர்கள் GB Venkatesan, D Kannadasan, நகர துணை செயலாளர் டி கோபிநாத், பொருளாளர் கரிகாலன் மற்றும் பேரூராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் என் ரகுமான் கான், நாகராஜ், கௌசல்யா தினேஷ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் C Neelakandan, M Surender, V Mahendran, T Jaya, S Prabhukumar, T Bhaskar, M M Sultan, E Ramesh, Nagaraj, Muliki Bhaskar மற்றும் ஆரணி பேரூர் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் நகர திமுக சார்பில் பிஸ்கெட், தண்ணீர் பாட்டில், குளிர்பானம் ஆகியவற்றை மாவட்ட பொறியாளர் அணி செயலாளர் திரு எஸ் ரோஸ் பொன்னையன் அவர்கள் வழங்கினார்கள். வணக்கம்.